இன்னைக்கு வீடியோவில் நாம் ரொம்ப ஈஸியாக, ரொம்ப டேஸ்டியாக, அதே சமயத்தில் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணக்கூடிய ரவா லட்டு செய்ய போகிறோம். இதுக்கு வந்து பால் எதுவும் தேவையில்லை, நெய்யும் கம்மியாக தான் தேவைப்படும். வாங்க இந்த ரெசிபிக்குள்ளே போய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், சாப்பிட சாப்பிட சூப்பராக இருக்கும். இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு வாட்டி மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது வந்து 60 ml இருக்குது. இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இது கூட நான் முந்திரியும் பாதாமும் சேர்த்துருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து அதிகமாக வந்து நல்லா கலர் மாறணுங்கிற அவசியம் இல்லை, லைட்டாக கலர் மாறினாவே போதும். இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிஸ்மிஸ் சேர்த்துக்கலாம். நட்ஸ் வந்து நம்ம விருப்பம்தான், எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம். நமக்கு வேண்டிய நட்ஸும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம். திராட்சையெல்லாம் நல்லா வறுபட்டு நல்லா உப்பி வந்திருக்கு பலூன் மாதிரி. அதே மாதிரி பார்த்தா சேர்த்த நட்ஸ் எல்லாமே வந்து கலர் மாதிரி வந்திருக்கு. இந்த அளவுக்கு மாறினாவே போதும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் 1.5 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட 300 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ ஸ்டவ் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுறலாம். நாம் வந்து இப்போ 1.5 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கோம். அதே கப்பில் வந்து 1/4 கப் அளவுக்கு நெய், இதுவே போதும். இதுக்கு மேலே நெய் நமக்கு தேவையில்லை. நெய் இது ரவை எடுக்கிற கப்லேயே, அளக்கிற கப்லேயே அடுத்தடுத்த அளவுகளை அளந்துக்குங்க, அப்போ கரெக்டாக வந்துடும். இப்போ ரவையை சேர்த்துட்டு நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா 3 நிமிஷம் வறுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், ரவை வந்து பாருங்கள் நெய்யில் நல்லா வறுபட்டு இந்த மாதிரி பூ மாதிரி பூத்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து அரை கப் அளவுக்கு டெசிக்னேட் கோகனட் சேர்க்குறேன், அதாவது தேங்காய் துருவல் சேர்க்குறேன். தேங்காய் பொடி இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இது இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரெஷ் தேங்காவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு கடாயில் சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க 3 நிமிஷம். உங்களுக்கு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ இதை நாம் இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இதை கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம்.
தேங்காவும் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா இது வறுபட்டு நல்லா வாசமும் வருது. ஆனால் கொஞ்சம் கூட கலர் மாறவே இல்லை. இதை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா நம்ம வறுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ரவை வந்து நான் வந்து பொடுசான ரவையாக எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட ரவை பெருசாக பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் பண்ணி சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் இதை ஒரு எட்டை எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த சர்க்கரையை நல்லா கரைய வச்சுக்கலாம். சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சு சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா முழுமையாக கரைஞ்சிருச்சு. நமக்கு கம்பி பதம் வேணும். அதாவது ஒரு அரை கம்பி பதம் நமக்கு தேவை. இன்னும் வரல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சர்க்கரை நல்லா கொதித்து நல்லா ஒரு 3 நிமிஷம் ஆயிருக்கு. நமக்கு அரை கம்பி பதம் வேணும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக வந்து உடையுது பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பால் பவுடர் சேர்க்குறேன். இது வந்து முற்றிலும் ஆப்ஷன் தான். இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பால் பவுடர் சேர்த்து இதை சேர்த்தி சுகர் சிரப்பை ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து இது எல்லாத்தையும் மொத்தமாகவே சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம சுகர் சிரப் சேர்த்துட்டு நல்லா இது மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த சூட்டுலேயே வந்து ரவை நல்லா வெந்து சூப்பராக நல்லா சாஃப்டாக வந்துடும். இது கை பொறுக்கிற சூடு வந்ததும் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இதை வந்து நல்லா ஒரு சமன்படுத்திட்டு இந்த கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அப்படியே இது திறந்தே இருக்கட்டும், மூடி வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதில் கொஞ்சமாக வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் முதல்லயே சேர்த்துருக்கணும், மறந்துட்டேன். கண்டிப்பாக நீங்கள் முதல்லயே சேர்த்துக்குங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஒரு நல்ல ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விட்டு அப்படியே நாம் நம்ம தேவையான சைஸில் பால் மாதிரி பிடிச்சிக்கலாம். லட்டு பிடிக்கிறதுக்கு அழகாக வரும். நல்லா இழுத்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்குங்க. நல்லா நமக்கு ஷேப் வந்துருச்சு. இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா ரவையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று நம்ம ரவா லட்டுவாக பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ஈஸியான ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் எடுத்த சைஸுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 30 ஆட்டம் கிடச்சிருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரவா லட்டு ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இது வந்து நம்ம தீபாவளி இல்லை நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு கண்டிப்பாக நம்ம வந்து முன்னாலேயே செஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட சாஃப்ட்னஸே குறையாது. இன்னைக்கு சாப்பிட்றத விட இது அடுத்த அடுத்த நாள் சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mettur Multi Craft Channel subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.